ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன், நான் கிழிச்ச கோட்டை நானே தாண்ட மாட்டேன். இப்படியெல்லாம் ரூல்ஸ் ராமானுஜமா நம்ம சில சமயங்கள்ல மாறி நம்ம ரூல்ஸ்னா ரூல்ஸ் தான் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸரா ஆயிருப்போம். பட் உண்மையிலே இப்படித்தான் இருக்கணுமா? இப்படி இருக்கிறதுனால நமக்கு நல்லது நடக்குதா? அது உண்மையிலே அதுதான் கரெக்டா? இதுல இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு. இந்த கேள்விகளுக்கான பதில கொஞ்சம் டீடைல்டா தான் இன்னைக்கு பதிவுல நம்ம பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஒரு மிகப்பெரிய கார்பரேட் கம்பெனியுடைய ஒரு புது எம்டியா ஒருத்தர் வந்து சார்ஜ் எடுத்துக்கிட்டாரு. அவர் சார்ஜ் எடுத்துக்கிட்ட உடனே தன்னுடைய ஸ்டாஃப் மெம்பர்ஸுக்கெல்லாம் என்ன சொன்னாரு, ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ஒரு என்ன சொன்னார் அப்படின்னா, நீங்க யார் வேணாலும் எப்ப வேணாலும் என்ன இஷ்யூனாலும் என்னைய வந்து நீங்க பார்க்கலாம். நம்ம ஒரு அரசியல்வாதிகள் மாதிரி அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்தாரு. உங்களுக்காக என்னுடைய கதவுகள், என்னுடைய ஆபீஸ் ரூம் கதவுகள் எப்பயும் திறந்தே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. நம்ம ஸ்டாஃப்ஸும் வந்து அவர் என்ன பிரச்சனை ரொம்ப நல்லவரா இருக்கு, ரொம்ப ஈஸியா அப்ரோச் பண்ண முடியுது வர அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் அவரை நேரடியாக போய் பார்த்து சொன்னாங்க. அவரும் அவர் என்ன பிரச்சனைன்னு கேட்டு அவங்களுக்கு என்ன வே தேவைங்கிறத பார்த்து உடனடியாக செஞ்சு கொடுத்தாரு. ஸோ இந்த ஸ்டாஃப்ஸுக்கு மத்தியில ரொம்ப ஈஸியா அக்சஸ் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல இருக்காரு, ரொம்ப நல்ல ஒரு ஹெட்டா இருக்காரு அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு நல்ல பேரு கிடைச்சது. வேலையும் நல்லா சுறுசுறுப்பா நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்படி எந்த ஸ்டாஃப் மெம்பரா இருந்தாலும் இவரை உடனடியா பார்க்க முடிஞ்சது, இந்த எம்டியை இமீடியட்டா மீட் பண்ண முடிஞ்சது, எந்த ப்ராப்ளமா இருந்தாலும் உடனடியா அவர்கிட்ட கொண்டு போய் அதை ரிசால்வ் பண்ண முடிஞ்சது. இப்படி நல்லா போயிட்டு இருந்துச்சு. இதனால இவருக்கு ஸ்டாஃப்ஸ் மத்தியில ஒரு நல்ல பேர், ஒரு பாப்புலாரிட்டி கிடைச்சது. ரொம்ப நல்ல மனுஷனா இருக்காரு, கரெக்டா செஞ்சு கொடுக்குறாரு, நம்ம கேட்டதெல்லாம் செஞ்சு கொடுக்குறாரு, அப்படி நம்ம பிரச்சனைகள்லாம் உடனுக்குடன் அட்ரஸ் பண்ணப்படுது அப்படின்னு ஸ்டாஃப்ஸ் மத்தியில எல்லாத்துக்குமே ரொம்ப ஒரு பாப்புலாரிட்டி கூட ரொம்ப கூட ஆரம்பிச்சுது. பட் இது நாளாக நாளாக என்ன மாதிரியான ஒரு ப்ராப்ளத்துல வர ஆரம்பிச்சது அப்படின்னா, இவர் நேரடியா வந்து பார்க்கக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் வர ஆரம்பிச்சாங்க. யார் வேணாலும் எப்ப வேணாலும் வந்து பார்க்கலாம் அப்படின்றப்போ அந்த வரக்கூடிய அந்த நம்பர்ஸ் வந்து அதிகமாக ஆரம்பிச்சது. இது எப்படி எந்த மாதிரியான ஒரு கிரைசிஸ் வந்துச்சு அப்படின்னா, ஏற்கனவே உள்ள ஒரு ஆள் பேசிக்கிட்டு இருப்பாரு. அவர் பேசிக்கிட்டு இருந்தாலும் அடுத்து வர பார்க்க வந்தவர் அவர் என்ன பேசுறாரு, யாரு என்னன்னு கூட கவனிக்காம உள்ள வந்து உட்கார்ந்துக்கிறது அதனால் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது யார் என்ன பிரச்சனையை சொல்ல வந்திருக்காங்களோ அந்த பிரச்சனையை முழுமையா கேட்டு அதை சரி பண்ண முடியல. இப்படி இது வந்து ஒரு கிரைசிஸா போயிட்டே இருந்துச்சு. இது அந்த எம்டியும் உணர ஆரம்பிச்சாரு. இப்போ இப்படி எல்லாரும் வந்து பார்க்க ஆரம்பிக்கிறாங்க, அதனால எல்லாரும் பிரச்சனையும் நம்ம பார்க்க முடியல, முக்கியமான சில பிரச்சனைகளை நம்மளால அட்ரஸ் பண்ண முடியல அப்படிங்கிறதுனால அவர் யோசிச்சாரு. எம்டி என்ன யோசிச்சாருன்னா, நம்ம யார் வேணாலும் எப்ப வேணாலும் பார்க்கலாம்னு சொன்னதுனால தானே இப்படி எல்லாரும் கிளம்பி வந்துடுறாங்க. இனிமே வந்து இந்த மீட்டிங்கை வந்து நம்ம ஒரு ஆர்கனைஸ் பண்ணுவோம், ஒரு ஒரு ஃப்ரேம் பண்ணி கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, இனிமே யார் வேணாலும் எப்ப வேணாலும் என்னைய பார்க்க முடியாது, பார்க்கலாம், பட் என்கிட்ட முதல்லயே ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கணும். நீங்க எப்ப வேணாலும் என்னை அப்ரோச் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டா நீங்க உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரத்துல என்கிட்ட வந்து என்னை வந்து பார்த்து என்ன பிரச்சனையா இருந்தாலும் சொல்லலாம் அப்படின்னு சொன்னாரு. இந்த அப்பாயின்மெண்ட்ஸை ஹேண்டில் பண்றதுக்கு ஒரு செக்ரட்டரியும் போட்டாரு. ஸோ இப்போ எல்லாமே ஒரு ஷெட்யூலுக்கு கொண்டு வரப்பட்டுச்சு. யார் யாரை பார்க்க வரப்போறாங்கன்னு அந்த செக்ரட்டரி அப்ரோச் பண்ணுவாங்க.
அந்த செக்ரட்டரியும் ஒரு டைமிங் கொடுத்து இந்த டைமிங்ல நீங்க வந்து பார்க்கலாம், இவ்வளவு நேரத்துல இருந்து இவ்வளவு நேரம் வரைக்கும் அப்படின்னு ஒரு ஷெடியூலை போட்டு அது ஒரு ஷெடியூல் படி எல்லாமே போயிட்டு இருந்துச்சு. ஒரு இந்த மாதிரியான முன்னாடியான பிரச்சனைகள்லாம் இல்லை. இவ்வளவு நேரம் தான் அந்த மீட்டிங், அந்த மீட்டிங் முடிகிற வரைக்கும் இன்னொரு அந்த அடுத்து வரவங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அது முடிஞ்ச உடனே இவங்க டைம் வந்தோன்னே அந்த செக்ரட்டரி உள்ள அனுப்பியிருந்தார். இப்படி எல்லாமே ஒரு ஆர்கனைஸ்டா போய்கிட்டு இருந்துச்சு. இப்படி எல்லாம் கரெக்டா போய்கிட்டு இருந்த மாதிரி போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் இங்கேயும் ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு. என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த செக்ரட்டரி வந்து கொஞ்சம் அவருடைய பவர்ஸ் கொஞ்சம் அதிக ஆரம்பிச்சது, அதிக அதிகமாக ஆரம்பிச்சது. என்னன்னா, இப்ப இந்த எம்டி வந்து யாரை பார்க்கணும், எப்ப பார்க்கணும் அப்படிங்கிற அப்படின்னு டிசைட் பண்ணக்கூடிய இடத்துல இந்த செக்ரட்டரி இருக்கிறதுனால இவர் சொல்றவங்க தான் அந்த எம்டியை பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு. அதுக்கப்புறம் இது ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னொரு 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 பக்கம் இந்த எம்டிக்கு என்ன மாதிரியான ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா, சில பேர் உண்மையிலே ஒரு பெரிய பிரச்சனையை கொண்டு வந்திருப்பாங்க. ரொம்ப ஒரு அட்ரஸ் பண்ண வேண்டிய ஒரு கன்சர்னை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அப்போ வந்து அவங்க அந்த அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த டைமுக்குள்ள அந்த பிரச்சனையை பேசி முடிச்சிருக்க முடியாது. பட் அந்த எம்டி அந்த செக்ரட்டரி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மாதிரி முடிஞ்சு போச்சு, இந்த மீட்டிங் முடிஞ்சு போச்சு, அடுத்த மீட்டிங்கான டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரிமைண்ட் பண்றப்போ இவரால வேற வழி இல்லாம அந்த மீட்டிங் அந்த ஒரு பிரச்சனையை பிரச்சனைக்கான தீர்வு கண்டுபிடிக்கப்படாமலே அந்த மீட்டிங்கை ரேப் அப் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இவருக்கு வந்துச்சு. இவருக்கு என்னதான் அந்த மீட்டிங் இன்னும் முடியல, இது இன்னும் கொஞ்சம் பேசி தீர்க்க வேண்டிய விஷயம் இருக்கு அப்படின்னு இவருக்கு தெரிஞ்சாலும் அந்த மீட்டிங்கை எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது. ஏன்னா ரூல்ஸ் போட்டது இவர் தான். இப்ப அந்த ரூல்ஸை இவரே மீற முடியாது. ஸோ இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் ஒரு பக்கம் அந்த செக்ரட்டரியுடைய பவர்ஸ் கொஞ்சம், அதாவது அதனால செக்ரட்டரிக்கு கொஞ்சம் ஒரு டாமினேட்டிங் ஆயிடுச்சு. இவரால இந்த பிரச்சனையை வந்து ஒரு மீட்டிங் அவசியம் அப்படின்றப்ப கூட எக்ஸ்டெண்ட் பண்ண முடியலை. இப்போ ரூல்ஸ் அவர் போட்டதுதான், அந்த ரூல்ஸை அவரே மீற முடியாது. நம்ம சொன்ன மாதிரி நான் போட்ட கோட்டை நானே தாண்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் மீற முடியாம இருந்தார். மறுபடியும் அந்த பிரச்சனையில தான் போய் மாட்டிக்கிட்டாரு. இப்போ இவருடைய இந்த பாப்புலாரிட்டி அப்படிங்கிறது கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சது. இவரை போய் பார்க்கணும்னா அதுல ஆயிரத்தி எட்டு கண்டிஷன் இருக்கு. அந்த செக்ரட்டரியை சரி பண்ணணும், அந்த செக்ரட்டரி சொன்னா தான் பார்க்க முடியும். அதுக்கப்புறம் அந்த டயத்துக்குள்ள நம்ம பிரச்சனையை சொல்லணும், முடிக்கணும், அந்த பிரச்சனை அந்த டயத்துக்குள்ள முடியணும், இப்படி நிறைய இருந்ததுனால இவருக்கு அந்த கம்பெனியில கிடைச்ச பாப்புலாரிட்டி கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சது. இப்போ யோசிச்சு பார்த்தா அந்த எம்டி பண்ணது எல்லாமே கரெக்ட் தான். யார் வேணாலும் தன்னை அப்ரோச் பண்ணலாம்னு சொன்னதும் கரெக்ட் தான். அந்த ஒரு ஃப்ரீடம், அந்த ஒரு அக்சசிபிலிட்டியை கொடுத்ததும் கரெக்ட் தான். அதுல ஒரு பிரச்சனைன்னு வர்றப்போ அதை கொஞ்சம் சார்ட் அவுட் பண்றதுக்கு, ஒரு லிமிடைஸ் பண்றதுக்கு அதுல சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் போட்டதும் கரெக்ட் தான். அதை இவர் ஃபாலோ பண்ணதும் கரெக்ட் தான். பட் ஆனா அவருடைய அந்த பர்பஸ், அந்த சர்வைவ் ஆச்சா, உண்மையிலேயே அந்த இது எல்லாமே பெர்ஃபெக்டா இருந்த ரூல்ஸ் தான் ஃபாலோ பண்ணாரு, இவர் போட்ட ரூல்ஸ் தான் இவர் தான் ஃபாலோ பண்ணினாரு. பட் அந்த ஒரு பர்பஸ் அப்படிங்கிறது சர்வைவ் ஆச்சா, அது ஃபுல்ஃபில் ஆச்சா அப்படின்னா அதுதான் இங்க கொஸ்டின். அது இங்க நடக்கல. என்னதான் அவர் பெர்ஃபெக்டா எல்லாத்தையும் பண்ணணும்னு நினைச்சாலும் அவரால் பண்ண முடியல. ரூல்ஸ் படி அவர் நடக்கணும்னு நினைச்சாலும் அவர் ரூல்ஸ் படி நடந்துட்டோமே தவிர அது எந்த என்ன காரணத்துக்காக அந்த ரூல்ஸை போட்டோமோ அந்த பர்பஸே சர்வே ஆகலையே, ஃபுல்ஃபில் ஆகலையே, அப்புறம் அந்த ரூல்ஸ் இருந்து என்ன பிரயோஜனம்? இதுதான் இன்னைக்கு ஒரு லீடரா இருக்கிற எல்லாருமே யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். இப்போ இதே மாதிரியான ஒரு சம்பவம் மகாபாரதத்துல வருது. அதாவது ஆஹ் குழந்தை கால நட்பை வந்து காரணமா காமிச்சு தன்னுடைய வறுமையிலிருந்து மீள்றதுக்கு உதவி பண்ண சொல்லி சுதாமா வந்து ராஜாவா இருக்கிற கிருஷ்ணனை வந்து பாக்குறாரு. அப்போ கிருஷ்ணன் வந்து தன்னுடைய பால்ய நண்பனுக்கு அந்த அளவில்லாத செல்வத்தை கொடுக்குறாரு. அப்படி அந்த செல்வத்தை வாரி வாரி வழங்கும் போது பக்கத்துல லக்ஷ்மி தேவி உட்கார்ந்துகிட்டு ஆஹ் போதும், கொஞ்சம் எங்களுக்கும் மிச்சம் வைங்க அப்படின்னு சொல்லி அவரை தடுக்கிறாங்க. அப்போ யோசிச்சு பாருங்க, இந்த கிருஷ்ணர் அந்த செஞ்ச தர்மம், என்னுடைய பால்ய நண்பன் கேட்கறான் அப்படின்னு அவர் கொடுத்ததும் கரெக்டு, லக்ஷ்மி தேவி ஸ்டாப் பண்ணதும் கரெக்டு. இதுதான் ஒரு கரெக்டான மேனேஜ்மெண்ட் இருக்க வேண்டிய இருக்க வேண்டிய ஒரு முறை அப்படிங்கிறது இதுதான். இப்போ இந்த எம்டியும் இதே மாதிரி தான் பண்ணியிருக்கணும். ஒரு மீட்டிங்ல வந்து நம்ம ஒரு டிசிஷன் எடுக்கப்படல, அந்த மீட்டிங்கோட பர்பஸ் இன்னும் முடியலை அப்படின்றப்போ அதை எக்ஸ்டெண்ட் பண்றதுல எந்த தப்பும் கிடையாது. அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா ஒரு ஒரு இதுக்கு போயிருக்கலாம். அதாவது நான் இந்த மீட்டிங் இன்னும் முடியல, நெக்ஸ்ட் யார் யாரோட மீட்டிங் அதை ரீஷெடியூல் பண்ணுங்க, நான் எப்போ சொல்றேனோ யார் யார் இருக்காங்கன்னு வாங்கி வைங்க, அவங்கள்ட்ட நான் வந்து கேட்டதுக்கு அப்புறம் நான் சொன்னப்போ அவங்கள திருப்பி திருப்பி அந்த மீட்டிங் எல்லாமே ரீஷெடியூல் பண்ணுங்க. இல்ல யார் யார் என்னை பார்க்க விரும்புறாங்க, என்னென்ன இஷ்யூஸ், அந்த இஷ்யூஸுக்கு எவ்வளவு நேரம் எடுக்கும், அந்த இஷ்யூஸ் அட்ரஸ் பண்றதுக்கு எவ்வளவு நேரம் எடுக்கணும், நான் சொன்னதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஷெடியூல் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணலாம். பட் இதெல்லாம் பண்ணாலும் நம்ம out of control situations sometimes goes out of கண்ட்ரோல்ங்கிற மாதிரி அந்த நேரத்தில் அந்த மீட்டிங் எக்ஸ்டெண்ட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷனை அவர் வரும்போது எடுத்து தான் ஆகணும். இது என்ன பெட்டர் எக்ஸாம்பிளோட சொல்லலாம். ஒரு மேனேஜ்மெண்ட்ல ஒரு ஸ்டாஃப் வந்து திடீர்னு வந்து ஒரு பெர்மிஷன் கேட்கிறாரு. ஒன் ஹவர் எனக்கு டெய்லி பெர்மிஷன் வேணும், கண்டினியூஸ் ஒரு ஒன் மந்த்துக்கு எனக்கு ஒரு ஒன் ஹவர் பெர்மிஷன் வேணும், ஏதோ ஒரு சம் கோர்ஸ் போறாரு, இல்லை ஒரு ட்ரைனிங் போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு வேலிட் ரீசனுக்காக ஒரு பெர்மிஷன் கேட்கிறாரு. இப்போ அந்த மேனேஜ்மெண்ட் வந்து பை ரூல்ஸ் அதை வந்து அந்த பெர்மிஷனை கொடுக்க முடியாது. ஏன் பட் அதே சமயம் இவர் வந்து அந்த ட்ரைனிங் அந்த கோர்ஸோ இல்லை அந்த ட்ரைனிங்கை போயிட்டு வந்து அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணும்போது அவருடைய எஃபிஷியன்சி அதிகமாகும், அது ஆட்டோமேட்டிக் அந்த கம்பெனியை பெனிஃபிட் பண்ணும். அப்படின்றப்போ அவருக்கு அதை கொடுக்கறதுல எந்த தப்பும் இல்லை. இப்போ மேனேஜ்மெண்ட் என்ன பண்ணணும், கண்ணை மூடிட்டு அவருக்கு இந்த பெர்மிஷன் கொடுத்துட முடியாது, அதே சமயம் மறுக்கவும் முடியாது. அப்ப என்ன பண்ணலாம்? மேபி கம் கம்பெனி என்ன சொல்லுவாங்க அவர்கிட்ட, நீங்க வந்து ஒரு காம்பன்சேட் பண்ணுங்க, நீங்க காலையில ஒரு ஒன் ஹவர் லேட்டா வந்தீங்கன்னா ஈவினிங் ஒரு ஒன் ஹவர் லேட்டா போங்க, இல்ல ஈவினிங் லேட்டா போறீங்க அப்படின்னா காலையில ஒரு ஒன் ஹவர் முன்னாடியே வந்துருங்க, இல்ல நடுவில் லஞ்ச் பிரேக் இல்லாம நீங்க ஒர்க் பண்ணுங்க, இப்படி ஏதோ ஒரு காம்பன்சேஷன் சொன்னா இது வந்து ரூல்ஸை மேக் பிரேக் பண்ண மாதிரியும் ஆகாது, அதே சமயம் ரூல்ஸை ஃபாலோ பண்ண மாதிரியும் ஆகாது. ரூல்ஸை மென் பண்ணணும், அதாவது நமக்கு தேவையானபடி அந்த ரூல்ஸை வளர்ச்சிக்க தெரிஞ்சிருக்கணும். அந்த சாமர்த்தியம் இருக்கிறவன் தான் உண்மையான தலைவன். அந்த தலைவனுக்கு ஒரு முக்கியமான குவாலிட்டி அப்படிங்கிறது இந்த ரூல்ஸை மென் பண்றதா. ரூல்ஸை நம்ம மீறவும் கூடாது, அதே சமயம் நாம வந்து அந்த ரூல்ஸை வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்றேன்னு கோட்டை விட்டுடவும் கூடாது. இதுதான் ஒரு தலைவனுக்கான மிகச்சிறந்த ஒரு பண்பு. இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.